உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Kerala மாநிலம் பத்தினம் திட்டா அப்படின்ற ஒரு பகுதியில் ஒரு ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூலுக்கு C W C child welfare committee, அவங்க அந்த குழந்தைகள் நலத்துறை அமைப்பு அப்படின்னு இருக்காங்க. அவங்க வந்து பீரியட்ஸ் வந்தால் நீங்கள் என்ன பண்ணணும், குட் டச்னா என்ன, பேட் டச்னா என்ன, பாலியல் துன்புறுத்தல்கள்னா என்ன, சின்ன வயதில் நடக்கக்கூடிய இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் சின்னதாக எடுத்துக்க கூடாது, இதை நீங்கள் யார்கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களில் கிளாரிஃபிகேஷன் கொடுக்கிற மாதிரி குழந்தைகளுக்காக ஒரு கான்வர்சேஷன் வந்து நடந்திருக்கு. அப்படி கான்வர்சேஷன் நடக்கும்போது அந்த ஸ்கூலில் இருந்த ஒரு டீச்சர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இங்கே ஒரு அத்லெட்டிக் பெண் வந்து இருக்காங்க, அவங்க கடந்த சில மாதங்களா, அவங்களுக்கு பதினெட்டு வயதாகி ரெண்டு மாதம் தான் ஆகுது, ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்காங்க. கடந்த சில மாதங்களாக அவங்க ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க, ஒழுங்காக அத்லெட்டிக்கில் கலந்துக்க மாட்டாங்க. ஏன்னா நல்லா விளையாடக்கூடிய ஒரு பெண்ணு, ஆனால் அவங்க வந்து அத்லெட்டிக்லையும் கலந்துக்க மாட்டாங்க, யார் கூடயும் சரியாக பேசுறதில்லை, அவங்களுடைய உடம்புலையும் வந்து ஏதோ ஒரு வீக்காக இருக்கிற மாதிரி இருக்குது. நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போய் பார்த்துட்டோம், ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது எங்களுக்கு தோணுது, அந்த பொண்ணுக்கிட்ட ஓப்பனாக பேச முடியாது, நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த கவுன்சிலர் அந்த பொண்ணை கூப்பிட்டு, பதினெட்டு வயசு பொண்ணை கூப்பிட்டு தனியாக உட்கார வச்சு பேசும்போது அந்த பொண்ணு பேசலை. அடுத்த நாள் கூப்பிட்டு பேசியிருக்காங்க. அடுத்த நாள் பேசும்போது சின்னதாக ஓப்பன் அப் ஆக ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு சொன்ன விஷயங்கள் ஒவ்வொன்றா வரும்போது அந்த சைக்காலஜிஸ்ட், அந்த கவுன்சிலருக்கே வந்து பகீர்னு ஆயிருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பொண்ணினுடைய வீட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க அம்மாவை தனியாக உட்கார வச்சுட்டு, அவங்க அம்மாவை வெளியே போக சொல்லிட்டு அந்த பொண்ணுடைய வீட்டில் உட்கார வச்சு பேசியிருக்காங்க. அப்படி பேசும்போது அந்த பொண்ணு பதிமூன்று வயதிலிருந்து அது அனுபவித்த துன்பங்களையும் துயரங்களையும் சொல்லும் போது அந்த கவுன்சிலர், அந்த சைக்காலஜிஸ்டே வந்து இது உண்மையாகவே இப்படியெல்லாம் நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு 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 சில நிமிடங்களில் அவங்களுக்கு டவுட்டே வந்திருக்கு, இந்த பொண்ணு சொல்கிறாங்களே இது உண்மையாக இருக்குமா, இல்லை வேற எதுவும் சைக்காலஜிக்கலாக பாதிக்கப்பட்டு அந்த பொண்ணு சொல்லுதா அப்படின்ற அளவுக்கு யோசிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவுடைய ஃபோன்லேருந்தே எடுத்து நாற்பது கான்டாக்டை அந்த பொண்ணு வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கவுன்சிலருக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு. அவங்க அம்மா கூலி தொழிலாளி, வேலை பார்த்துட்டு இருக்காங்க, வறுமையான ஒரு குடும்பம் தான், அப்பா ஆல்கஹாலிக். இப்படி இருக்கும்போது அப்பாவும் அம்மாவும் படிப்பு அப்படின்றது இல்லை, ஃபோன் வரும் பேசுவாங்க, அவ்வளோதான் தெரியும். ஆனால் அப்பா ஸ்மார்ட் ஃபோன் வச்சிருக்காரு. இந்த சூழலில் பதிமூணு வயசு இருக்கும் போது அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பக்கத்து வீட்டு பையன் சுபின், அந்த பையனுக்கு இப்போ இருபத்தி நாலு வயது, அந்த பதிமூணு வயசு இருக்கும்போது பத்தொம்போது வயசு இருந்திருக்கு. அந்த சூழலில் அப்பா ஆல்கஹாலிக், அம்மா வேலை வேலைன்னு போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த சுபினோட ஒரு நட்பு ஏற்பட்டிருக்கு. அந்த நட்பு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டீனேஜ் பருவத்தில் எதுவுமே புரியாமல் காதல் அப்படின்றது ஆயிருக்கு. அந்த காதல் அப்படின்ற ஒரு விஷயத்த அந்த சுபின் அப்படின்ற அந்த மிருகம் என்ன பண்ணியிருக்கான்னா, இந்த பெண்ணை பயன்படுத்த தொடங்கியிருக்கான். உங்களுக்கு நான் என்ன சொல்ல வர்றேன்னு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் அந்த பொண்ணை என்ன பண்ணியிருக்கான், அந்த பகுதியில் மலைப்பாங்கான பகுதிகளுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கான். அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய லப்பர் தோட்டங்களுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கான். இப்படி கூட்டிகிட்டு போன சமயங்களில் இவன் வந்து அந்த பொண்ணை பயன்படுத்தியிருக்கான். அப்படி பயன்படுத்தி முடிக்கும் போது ஒரு பீரியடில் அந்த பொண்ணுக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு, இவன் ஏதோ தப்பாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் உன்னோட எனக்கு இந்த காதல்ன்றது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விலகி இருக்கும்போது அந்த சுபின் அப்படின்ற அந்த மிருகம் என்ன பண்ணியிருக்கான்னா, அவன் ஃபோனில் எடுத்து வைத்த அந்த பொண்ணோட சேர்ந்து இருக்கக்கூடிய வீடியோக்களெல்லாம் காட்டி அந்த பொண்ணை மிரட்டியிருக்கான். மிரட்டினது மட்டும் இல்லாமல் அவன் என்ன முடிவெடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவளை நம்ம வாழ்நாள் முழுவதும் எவ்வளோ யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ யூஸ் பண்ணணும், அதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் நீ வா கடைசியாக ஒரு தடவை அப்படின்னு சொல்லிட்டு அவன் நண்பர்களுக்கும் இரையாக்கியிருக்கான். அதையும் வீடியோ எடுத்து வச்சிருக்கான். ஸோ வீடியோ எடுத்து வச்சதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு வந்து பயம் அப்படின்றது வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அந்த வீடியோவை நிறையா சர்க்குலேட் பண்ணுறது அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே வந்து பண்ணியிருக்கான். ஸோ அப்படி ஒன்று அப்படின்றது ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு போயிட்டே இருந்திருக்கு. அந்த லிஸ்ட்டு போய் இந்த சிப் சுபின் அப்படின்ற அந்த கொடி மிருகம் என்ன பண்ணியிருக்கான்னா, அந்த பொண்ணை பயன்படுத்தினது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு இதை இதுக்குன்னு ஒரு சில வாட்ஸ்அப் குரூப்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் பகிர்ந்து அந்த ஒரு சில மிருகங்களும் இந்த பொண்ணை இப்படியே போயிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு அத்லட்டாக இருந்திருக்கு. அத்லட்டாக இருக்கும்போது கோச்சஸ் ஒரு சிலருக்கு இந்த விஷயம் தெரிய வந்து அவங்க என்ன பண்ணியிருக்கணும், ஏன்டா இப்படி இந்த பொண்ணை பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயிற்சி முகாம்களில் இந்த விஷயம் தெரிய வருது. அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, இதை பயன்படுத்தியிருக்காங்க. அவங்களை எப்படி நான் கோச்சுன்னு சொல்ல முடியும், இப்படி ஒரு நிகழ்வுல இவங்களும் ஈடுபட்டு அந்த பொண்ணை பயன்படுத்தியிருக்காங்க, கூட்டத்தோட நம்மளும் கூட்டமாக போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி பயிற்சியாளர்லேருந்து ஆரம்பித்து ஆட்டோ டிரைவர்ஸ், அப்புறம் பஸ் ஸ்டாப்புக்கு கூட்டிகிட்டு போய் அந்த பொண்ணுக்கு கொடுமை பண்ணியிருக்காங்க. அங்கே பார்த்த டிரைவர், நிறைய நல்ல டிரைவர்ஸ் இருக்காங்க, நிறைய நல்ல கோச் இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல அந்த நல்ல கோச்சோ நல்ல டிரைவரோ அந்த குழந்தைய பார்க்கல, அந்த ஸ்டூடெண்ட்டை பார்க்கல, அந்த டீனேஜ் பொண்ணை பார்க்கல. பார்த்தது எல்லாமே கொடூரமான மிருகங்கள் தான். அந்த டிரைவர்ஸ் ஒரு சிலரும் வந்து அந்த பெண்ணை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இப்படி லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அறுபத்தி நாலு பேர். இதில் வீட்டு பக்கத்தில் இருந்து அந்த சுபின்ல இருந்து ஆரம்பித்து அவங்க அப்பாவுக்கு தெரிந்த ஒரு முகம், அதுக்கப்புறம் டிரைவர்ஸ், அப்புறம் பதினெட்டு வயசுக்கு கீழே இருந்த நான்கு சிறுவர்கள், அப்புறம் அந்த ஸ்கூலினுடைய ஸ்கூல்மேட்ஸ், இவங்க எல்லாருமே எப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சுபின் தான் ஒரு ஆரம்ப புள்ளியாக இருந்திருக்கான். அவன் மூலியமா இப்படி எல்லாருக்கும் நடந்திருக்கு. அவன் மூலியமா எல்லாரும் இந்த பொண்ணுக்கு வந்து பயமுறுத்தி மிரட்டி பயன்படுத்தியிருக்காங்க. இப்படி அந்த பொண்ணுக்கு உடல் வலி, மனவலி, என்ன பண்ணுறதுனே தெரில, யார் மேலேயும் நம்பிக்கை இல்லை, அம்மா கிட்ட போய் சொல்கிறதுக்கும் பயம், அப்பா ஆல்கஹாலிக்காக இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒட்டஞ்சு அழுது இந்த கவுன்சிலர்கிட்ட எல்லாத்தையும் கொட்டியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ காதல் அப்படின்ற போர்வையில தான் நடக்க ஆரம்பிச்சது. என்னுடைய அப்பாவுடைய ஃபோனை பயன்படுத்த ஆரம்பித்தேன். எங்கள் அப்பாவுக்கு வந்து ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்றது பெரிய பயன்படுத்த தெரியாது, அவரும் ஆல்கஹாலிக்காக இருந்ததன் காரணமாக இந்த பொண்ணு இப்படி பேச ஆரம்பிச்சிருக்காங்க, அப்பாவோட ஃபோனில் தான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ லவ்வருக்கு அப்புறமா ஒவ்வொருத்தனா மிரட்டி அப்பாவினுடைய ஃபோனுக்கு தான் ஃபோன் பண்ணியிருக்காங்க.
வேற என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் இப்படி ஒன்று பண்ணிட்டேன், நான் ஒரு அத்லட்டாக இருக்கேன், எனக்கு வந்து இந்த விளையாட்டு போட்டிகளில் பெரிய அளவில் ஜெயிக்கணும் அப்படின்ற ஆசைகள்லாம் இருக்கும்போது இந்த ஆசை எல்லாத்துக்கும் இவங்க தடையாக இருக்காங்க, நான் ஏன்டா வாழ்கிறேன் அப்படின்ற அளவுக்கு தெரியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயங்களை சொல்லும்போது அந்த கவுன்சிலர் மிகப்பெரிய கான்ஃபிடென்ஸை கொடுத்துருக்காங்க. உங்களையும் உங்கள் அம்மாவையும் நாங்கள் பாதுகாப்பாக தனியாக ஒரு இடத்துல வைக்கிறோம், இந்த குற்றச்சாட்டில் நீங்கள் அந்த நம்பர்ஸ்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது ஃபோனில் ஒரு நாற்பது நம்பர் இருந்திருக்கு. அவங்க அப்பாவோட ஃபோன்லேயே ஒரு நாற்பது நம்பர்ஸ் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு பேரை லிஸ்ட் அவுட் எடுத்திருக்காங்க. அந்த லிஸ்ட் அவுட்ல இருந்து நான் இப்போ வீடியோ பண்ணுற வரைக்கும் முப்பத்தி ஒன்பது பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த முப்பத்தி ஒன்பது பேரில் ஒரு சிலருடைய ஃபோனில் இருந்து அந்த மாணவியுடன் தவறாக நடந்து கொண்ட வீடியோஸ்லாம் இருக்குது. அந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே பயமுறுத்துறதுக்கும் மிரட்டுறதுக்கும் பயன்படுத்தியிருக்காங்க. இப்படி பயன்படுத்துனது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் சர்க்குலேட் பண்ணி இதை ஒரு டீமாக பண்ணியிருக்காங்க. நார்மலாக ஒருத்தன் பண்ணால் குற்றமாக இருக்கும், டீமாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பண்ணாங்களா இல்லையான்னு தெரில. ஒரு சில நேரங்களில் அந்த பெண்ணை கூட்டமாகவே சொல்லவே கஷ்டமாக இருக்குது, கடுப்பாக இருக்குது, கோபமாக இருக்குது. இது எல்லாமே நடந்திருக்கு. நடந்ததுக்கப்புறமா இப்போ தான் அந்த பொண்ணு வந்து ஓப்பன் அப் ஆகி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ சொல்லும் போது அவங்க ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ் விமனாக வரணும் அப்படின்றதான் என்னுடைய மிகப்பெரிய ஆசை. ஏன்னா அருணிமா சிங்கா அப்படின்னு ஒருத்தவங்களுக்கு இதே மாதிரி ஒரு கொடுமை நடக்கும்போது அதுக்கப்புறம் அவங்க ஒற்றை காலோடையே வந்து இமயமலையில் போய் உயரத்தில் காலடி எடுத்து வச்சாங்க அருணிமா சிங்கா. அந்த மாதிரி இந்த பெண்ணும் மிகப்பெரிய உயரத்தை அடையணும் அப்படின்றதான் என்னுடைய மிகப்பெரிய ப்ரேயராக இருக்குது. அதை தாண்டி சைக்காலஜிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த பொண்ணுக்கு இப்போ யாரு மேலேயுமே நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு, வாழ்க்கை மீதே நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் அந்த பொண்ணு இவ்வளோ நாள் வந்து ஒரு மிகப்பெரிய தன்னம்பிக்கையோடு தான் வாழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு தெரப்பி கொடுக்கறதுலேருந்து கவுன்சிலிங்லேருந்து எல்லா விஷயமும் பண்ணுறாங்க. இப்போ இருபத்தைந்து பேர் கொண்ட ஒரு குழு இந்த Kerala மாநிலத்தில் போலீஸ்லேருந்து ஆரம்பித்து பெண் போலீஸ்லேருந்து சைக்காலஜிஸ்ட்லேருந்து இவங்க எல்லாம் ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி இந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க எல்லாரையும் பிடிச்சி இவங்களுக்கு உச்சபட்ச தண்டனைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது, கொடுமையான தண்டனை தண்டைகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணி விசாரணைகள் வந்து போயிட்டு இருக்கு. சரிங்களா? இப்போ தமிழ்நாட்டில் கூட பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், சிறுமிகள் பாதிக்கப்பட்டால் தண்டனைன்றது பத்தாண்டு இருபது ஆண்டு உச்சபட்ச மரண தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அந்த சட்ட அறிக்கையிலேயே மாற்றங்கள்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்போ இந்த பொண்ணு இன்னைக்கு நேற்று இல்லை, ஒரு ஐந்து வருடமா பதிமூணு வயதுலேருந்து பதினெட்டு வயது வரைக்கும் ஐந்து வருடம் ஐந்து வருடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுமார் ஒரு ஆயிரத்தி ஐநூறு அறநூறு நாட்கள் இந்த பொண்ணு நரக வேதனையை அனுபவிச்சிருக்காங்க. இப்போ அந்த விஷயத்தை வெளியே சொல்லியிருக்காங்க. ஜென்ரலாக இந்த சைக்காலஜிஸ்ட் கிட்ட இதை பற்றி பேசும்போது நார்மலாக ரெண்டு பேர் டீச்சர்ஸ், பேரண்ட்ஸ் குழந்தைகளுடைய நடத்தையில நடவடிக்கைகளில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஆராய்ச்சி செய்யணும்.
டீனேஜில் லவ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு ஒரு பாய் ஃப்ரெண்டோ ஒரு கேர்ள் ஃப்ரெண்டோ உங்களை வெளியே கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்க உங்களை உண்மையாக நேசிக்கிறாங்கன்னா நிச்சயமாக அந்த வீடியோ எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது தனிமையில் இருக்கும்போது சத்தியமாக பண்ண மாட்டாங்க. அப்படி பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க உங்களை ஃப்யூச்சரில் மிரட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த விஷயத்தில் இந்த சோசியல் மீடியா உலகத்தில் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு டீனேஜ் பெண்களுக்கு, டீனேஜ் பசங்களுக்கு சொல்கிறாங்க. பொண்ணுங்க தான் அதிகமாக பாதிக்கப்படுவாங்க, அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரெண்டாவது, பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் குழந்தைகளுடைய நடத்தையில் கவனம் செலுத்துதல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது ஜென்ரலாக ஒரு குழந்தை ஸ்கூல்லேருந்து வர்றாங்கன்னா அந்த குழந்தைகிட்ட கான்வர்சேஷன் பில்ட் பண்ணுறது, ஹக் பண்ணுறது, முத்தம் கொடுக்கறது, அந்த குழந்தையினுடைய கையை பிடிக்கிறது. ஒரு டீனேஜ் அப்படின்னு வந்துருச்சுன்னா அப்பா அப்படின்றவங்க அந்த கையை பிடிக்கிறது அப்படின்றது குறைஞ்சிரும். அந்த கையை பிடித்தல் அப்படின்றது வேணும், அது ஸ்பரிசம்னு சொல்கிறாங்க. தோள் மேலே கை போடுறதுன்றது வேணும், ஏன்னா அது பாசம், பாதுகாப்புன்னு சொல்கிறாங்க. அப்போ பெண் பிள்ளை டீனேஜ் ஆயிடுச்சு, வளர்ந்துருச்சு, மெச்சூர்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு டிஸ்டன்ஸை அப்பாக்கள் கிரியேட் பண்ணும்போது வேறு ஒரு நபர் உள்ளே புகுந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வழிவைக்கும். ஒரு மியூச்சுவலாக ஒரு சப்போர்ட்டை, ஒரு ஆறுதலை, ஒரு பாதுகாப்பை ஆண்களும் அப்பாக்களும் கொடுக்க வேண்டியது மிக மிக முக்கியம்னு சொல்கிறாங்க. அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்றது தான் ரொம்ப முக்கியம். நான் வந்து ஒரு பெரிய ஹீரோ அவர்கிட்ட பேசும்போது அவர்களுடைய குழந்தை வளர்ப்பை பற்றி பேசும்போது எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. குழந்தை வளர்ப்பு அப்படின்னாலே அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, காலையில் நான் ஷூட் போயிடுவேன், நைட்டு தான் வருவேன், அவனுக்கு பிடிச்சதெல்லாம் நான் வாங்கி தரேன்ல, அவனுக்கு நான் ஐபேட் புது மாடல் வாங்கி கொடுத்துட்டேன்றாங்க. நான் அவனுக்கு கேட்டால் அந்த ஒரு எலக்ட்ரிக் பைக் வாங்கி கொடுத்துட்டேன், கார் வாங்கி கொடுத்துட்டேன், எலக்ட்ரிக் கார் வாங்கி கொடுத்துட்டேன், அவனை ஹாப்பியாக வச்சுக்கிறேன் அப்படின்றாங்க. பட் ஆனால் அவனோட எப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் வந்து வருஷத்துக்கு ரெண்டு தடவை ட்ராவல் பண்ணிடுவோம், ட்ரிப் போயிடுவோம், டென் டென் டேஸ். அந்த டுவெண்ட்டி டேஸ் நாங்கள் அவங்களோட தான் இருப்போம். மற்ற நேரம் மற்ற நேரம் காலையில் நான் தூங்கிட்டு இருப்பேன், அதுக்குள்ளே அவன் ஸ்கூலுக்கு கிளம்பி போயிடுவான். அது வந்து குளிப்பாட்டுறதுக்கு ஒரு ஆயம், அவங்க குளிப்பாட்டுறதுக்கு ஒரு அக்கா இருக்காங்க, அவங்க குளிப்பாட்டுவாங்க. ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு டிரைவர் கூட்டிகிட்டு போயிடுவார். ஈவினிங் வந்தோடனே பார்க்கில் விளையாட போகிறதுக்கு ஒரு ஆள் வேலைக்கு வச்சுருக்கோம். இப்படிலாம் தான் சொல்கிறாங்க. அப்போ காலையில் குழந்தைய பார்க்குறதில்ல, நைட்டு ஷூட் முடிச்சுட்டு வரும்போது குழந்தை தூங்கிட்டு இருப்பான். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க, அவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க. ஸோ இப்படி ஒரு பெரிய ஸ்டார் சொல்லும் போது அவங்களுடைய குழந்தை வளர்ப்பு அப்படின்றது இப்படி தான் இருந்தது. அந்த விஷயம் தான் எனக்கு பயங்கரமான அலாமாக இருந்தது. அப்போ குழந்தைகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அப்படின்றதே இப்போ பெரிய ஸ்டாருக்கு மட்டும் இல்லை, இன்றைக்கி நிறைய பேருக்கு இல்லாமல் போயிட்டுருக்கு. ஏன்னா வீட்டுக்கு வந்தோடனே ஃபோன் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளுடைய டைமில் பெரும்பாலான டைம் எடுத்து குழந்தைகளுடன் பேசுதல், விளையாடுதல், ஹக் பண்ணுதல் இப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஒரு விஷயம் படித்தேன், என்ன அப்படின்னா, இது அமெரிக்காவில் நடந்த மாதிரி போட்டிருந்தாங்க. என்ன போட்டிருந்தாங்கன்னா, ஒரு அப்பா டெய்லி நூறு டாலர் சம்பாரிச்சிட்டு இருக்காரு. நூறு டாலர் சம்பாரிச்சிட்டு இருக்க அப்பா ரொம்ப பரபரப்பாக வந்து இருக்காரு. அப்படி பரபரப்பாக இருக்கிற அப்பா கிட்டக்க அந்த குழந்தை என்ன சொல்லுதுன்னா, என் உண்டியலில் இருக்கிற காசை உடச்சி எண்ணுங்கன்னு சொல்லுது. எண்ணி முடிச்சோடனே அதில் ஒரு தொண்ணூத்தெட்டு டாலர் இருக்குது. அப்பா கிட்ட கேட்குது, நான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறேன்ப்பா, ரெண்டே ரெண்டு டாலர் கொடுப்பான்னு. எதுக்கு அப்படின்னோடனே நூறு டாலர் வந்துச்சுப்பா, நீ ஒரு நாளைக்கு நூறு டாலர் சம்பாதிக்கிற, இந்த நூறு டாலரை நான் உனக்கு தர்றேன், ஒரே ஒரு நாள் என் கூட விளையாடுப்பா இருபத்தி நாலு மணி நேரமும். நீ ஒவ்வொரு நாளும் நூறு நாள் நூறு டாலர் சம்பாதிக்கிறதுக்கு தானப்பா ஓடி ஓடி போய் வேலை பார்க்குற, ஒரே ஒரு நாள் நான் நூறு டாலர் கொடுக்குறேன், என் கூட இருபத்தி நாலு மணி நேரமும் ஃபோனை தூக்கி போட்டுட்டு ஆஃபீஸ் வேலையெல்லாம் தூக்கி போட்டு என் கூட விளையாடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை குழந்தையினுடைய குரலில் பேசும்போது கேட்கும்போது அவங்க அப்பா அப்படியே கண்ணீர் விட்டு கட்டி பிடிச்சிருக்காரு. நம்ம எல்லாமே சம்பாதிக்கிறது நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷனுக்காக தான், ஓடிக்கிட்டே தான் இருக்கும், அதில் மாற்றமே இல்லை. முடிந்த அளவுக்கு பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம், இருபது நிமிஷம் அந்த குவாலிட்டி டைம் அப்படின்றத குழந்தைகளுக்கு அப்பாவும் அம்மாவும் கொடுங்கள். டீச்சர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நிறைய இடங்கள்ல நிறைய ஸ்கூல்களில் இன்னும் இருக்குது, பீரியட்ஸை பற்றி பேச மாட்டேன்பாங்க. குட் டச் பேட் டச் பற்றி யாராவது ஒருத்தவங்க வந்து பேசுகிறாங்கன்னா வேணாம்பாங்க. நான் போய் பேசக்கூடிய ஒரு சில இடங்களே சொல்லுவாங்க, ஐயோ இதை பற்றிலாம் பேசவே வேணாம்பாங்க. ஸோ இந்த மனநிலையை மாற்றி குழந்தைகளுக்கு ப்ராப்பரான கவுன்சிலிங், இங்கேயே அந்த ஸ்கூலில் அந்த கவுன்சிலிங் அப்படின்றது போல சிடபிள்யூசி போல அப்படின்னா அந்த குழந்தை இன்னைக்கு வெளியவே சொல்லியிருக்காது. இந்த பிரச்சனை இன்னும் பெருசாகி போயிட்டே தான் இருந்திருக்கும். அப்போ குழந்தைகளினுடைய அந்த நலனில் அப்பா அம்மா டீச்சர்ஸ் அவங்களுடைய பங்கு மிகப்பெரிய அளவில் இருக்குது. அவங்களுடன் பேசுங்க, அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க, அவங்களுடைய கண் பார்வையிலேயே அவங்க என்ன அனுபவிக்கிறாங்க அப்படின்றத புரிந்து கொள்றதுக்கு அது ஏதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக அந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா. வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டே. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை.